ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவும் அதுவும் குவிக்காகவும், அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நியூட்ரிஷனான ஒரு சாப்பாடு தாங்க. இதுதான் புதினா சாதம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து தயிர் வெங்காயத்தோட தயிர் பச்சடியோட இந்த புதினா ரைஸ் வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்ல இருக்கும். சீக்கிரமாவே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு புதினாவை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு கட்டு புதினா எடுத்துக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன சைஸ் இஞ்சி போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்துச்சு இந்த புதினா. நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிட்ட பின்னாடி ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, ஒரு அரை இன்ச்சு இஞ்சி சைஸுக்கு ஒரு இஞ்சி, அதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் தேங்காவை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு பட்டை, சின்ன சைஸ் பட்டை, ஒரு பச்சை மிளகாவையும் இதோட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து ஒன்றரை கப் அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு கரெக்டாக இருந்துச்சு இந்த காரம். உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். இது வந்து முதல் நல்லா வந்து தண்ணி ஊற்றாம நல்லா பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. இது தண்ணி ஊற்றாம அரைச்சிட்ட பின்னே வந்துட்ட பின்னாடி அதோட கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு மேஜை கரண்டி தண்ணி ஊற்றினா போதுங்க. நல்லா அரைச்சிக்கிட்டா போதும். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், இது அளவுக்கு தான் இருக்கணும். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கிட்டு நெய் நல்லா சூடாகட்டும். நல்லா நெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு, நல்லா டேஸ்டியாக இருக்கும். அந்த சாதத்தில் நடுநடுவில் வந்து சாப்பிட ஒன்றுங்க, அதனால கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணால் போடுவாங்க. அதோட வந்து ஒரு வேர்க்கடலை, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தான் அதை எடுத்து போட்டாச்சு. ஒரு வெங்காயம் அதை நைஸாக வந்து இதை நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து ஒரு ஆஃப் குக் ஆகட்டும். நல்லா ஃபுல்லாக வந்து வெங்காயத்தை நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். இதோட வந்து ஒரு ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளையும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு இந்த வெங்காயத்தெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக வந்து இந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்தை. நான் இன்னைக்கு வந்து ஒன்றரை கப் அரிசி வந்து பாஸ்மதி அரிசியை தனியாக வடித்து எடுத்து வச்சுட்டேங்க, சீக்கிரம் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு. அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு வர மிளகாவையும் நல்லா பிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா க நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அதோட நம்ம இப்போ நான் அரைச்சி வச்சோம்ல அந்த பேஸ்ட்டு, அதை இதோட சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது மாதிரி அரைச்சி செய்யணும்னு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க இந்த சாதம். இது எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு எப்போவுமே ஸ்கூலுக்கு எல்லாத்துக்குமே இப்படி தான் செஞ்சு கொடுத்து விடுவாங்க. இது எங்கள் அம்மாவோட ரெசிபி.
ரொம்ப நல்லா இருக்குங்க மத்தியானம் லஞ்ச் டைமில் சாப்பிட்றதுக்கு. அதோட வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். ஏன்னா சாதம் வடிக்கவொன்னே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். இந்த மசாலாவுக்கு இந்த உப்பு போதும், கரெக்டாக இருக்கும், பார்த்து போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கிட்ட பின்னாடி நம்ம உதிரி உதிரியாக நல்லா வடித்து வச்ச சாதம், பாஸ்மதி அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். அதை இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறலாங்க, கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. அதோட கடைசி அது இறக்கவோன்னா ஒரு அரை எலுமிச்சை பழத்தையும் போட்டு இறக்குனீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த புதினா சாதம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. உங்களோட கமெண்டை ரீட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதோட அட்டகாசமான புதினா ரைஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.